ASP මේ ASP ආ කියන්න මේ දාන්න වීඩියෝ එක දාන්න. මේ වගේ පොලිසිය ශ්‍රී ලංකාව පොලිසිය
சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை விரோத விகாரைக்கு
உடனே இடித்தகற்று. உடனே இடித்தகற்று. காவல்துறை
ஏற்படுத்தப்பட்டு மருந்துகளுக்கு தடைகள் ஏற்படுத்தப்பட்டு இனம் ஒன்று பச்சை பச்சையாக இனப்படுகொலை செய்யப்பட்ட ஒரு காலப்பகுதியிலே தான் நாங்கள் இன்று இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைய
தமிழர் என்று சொல்லடா, தமிழர் என்று சொல்லடா. கையெட்டு கையெட்டு.
ASP මේ ASP ආ කියන්න මේ දාන්න වීඩියෝ එක දාන්න. මේ වගේ පොලිසිය ශ්‍රී ලංකාව පොලිසිය NCG bus එකෙන් පගාව අරගෙන ඇතුළට පාක් කරන්න දානවා. බලන්න මේක. මේ හිස් බස් එකක් පාක් කරනවා අපේ ඉඩමේ. ASP ඉන්නවා, මැනේජර් ඉන්නවා, OIC. මේක සල්ලි වලට 1500 2000ක් අරගෙන දවසකට දාන සෙල්ලම. අද මෙතන කරන්න පුළුවන් එක බලන්න.
අධිකරණ නියෝගයක් තියෙනවා පැහැදිලිව පාරෙන් අයින් වෙන්න.
මේ කිව්ව නියෝගය ක්‍රියාත්මක කරන්න.
නියෝගය ක්‍රියාත්මක කරනවා තමයි.
කරනවා, කරන්න.
හරිද? පාරෙන් අයින් වෙන්න වහම.
කරන්න. මම උසාවි යන්න ලෑස්ති.
මේ ප්‍රධාන මාර්ගයෙන් අයින් වෙන්න කරුණා කරලා.
මට ඔයගොල්ලෝ යන්න.
හරිද? කරුණා කරලා ප්‍රධාන මාර්ගයෙන් අයින් වෙලා කරන්නේ ටැක්ස් ගෙවන්න බෑ.
මම ටැක්ස් ගෙවන පාර. මම ටැක්ස් ගෙවන පාර.
පාරෙන් අයින් වෙන්න.
මම වරිපණම් ගෙවන පාර. මම වරිපණම් ගෙවන පාර.
நிமிந்து நில்லடா, தலை நிமிந்து நில்லடா.
தமிழர் என்று சொல்லடா. ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு அடக்கு முறைக்கு அடக்கு முறைக்கு அடக்கு முறைக்கு ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு அடக்கு முறைக்கு ஆயுதங்களுக்கு கையெட்டு கையெட்டு.
அடிபணிய மாட்டோம், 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 அடிபணிய மாட்டோம். சொத்து தமிழர் சொத்து, தமிழர் சொத்து
சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை விரோத விகாரைக்கு
உடனே இடித்தகற்று, உடனே இடித்தகற்று. காவல்துறை காவலா,
சட்டவிரோத விகாரைக்கு
காவல்துறை காவலா, காவல்துறை காவலா.
சட்டவிரோத விகாரைக்கு கையெட்டு கையெட்டு கையெட்டு.
தமிழர் சொத்து, தமிழர் சொத்து, தமிழர் சொத்து, தமிழர் தாயகம்,
வடக்கங்கிழக்கும் வடக்கங்கிழக்கும் கையெட்டு.
தமிழர் சொத்து.
சட்டவிரோத விகாரைக்கு வேண்டாம் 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 வேண்டாம்
காவல்துறை காவலா.
மாட்டுக்காணி வேண்டாம், மாட்டுக்காணி வேண்டாம்,
வேண்டாம் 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 வேண்டாம்.
பூமிவளம் வேண்டும், பூர்வீக நிலம் வேண்டும்.
மினிமறு அபுதாவ மினிமறு මිනි මරු හමුදාව. මිනි මරු හමුදාව. අපේ ඉඩම. අපේ ඉඩම. අපේ ඉඩම. අපේ ඉඩම. අපේ ඉඩම. මිනි මරු හමුදාව. මිනි මරු හමුදාව. මිනි මරු හමුදාව. தையிட்டி. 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 சட்டவிரோத விஹாரைக்கு. சட்டவிரோத விஹாரைக்கு. சட்டவிரோத விஹாரைக்கு.
தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிரான எங்களுடைய போராட்டம் இன்று 2 வருடங்களை எட்டியிருக்கிறது. முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை வாரம் ஆரம்பித்திருக்கின்ற இந்த நாட்களிலே இந்த சட்டவிரோத விகாரைக்கு எதிராக தையிட்டி மண்ணிலே இருந்து நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். கடந்த 16 வருடங்களுக்கு முன்பதாக முள்ளிவாய்க்காலிலே இன்றைய தினம் கொடூரமாக தமிழினம் அழிக்கப்பட்டு கொண்டிருந்த நாட்களில் ஒன்றாக மே 12ஆம் திகதி வரலாற்றிலே இடம்பெற்றிருக்கிறது. சர்வதேச அமைப்புகளோடு சேர்ந்து புள்ளி விவரங்கள், சனத்தொகையினுடைய புள்ளி விவரங்கள் அங்கே சரியாக கணக்கிடப்படாத வகையிலே திட்டமிடப்பட்ட வகையிலே திரிவுபடுத்தப்பட்ட புள்ளி விவரங்களை வழங்கி வலிகாமம்
மே 18 12.
அதாவது முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய புள்ளி விவரங்கள், சனத்தொகையினுடைய புள்ளி விவரங்கள் தெரிவுபடுத்தப்பட்ட வகையிலே வேண்டுமென்றே குறைத்து காண்பிக்கப்பட்டு அங்கே உணவு தடைகள் ஏற்படுத்தப்பட்டு மருந்துகளுக்கு தடைகள் ஏற்படுத்தப்பட்டு இனம் ஒன்று பச்சை பச்சையாக இனப்படுகொலை செய்யப்பட்ட ஒரு காலப்பகுதியிலே தான் நாங்கள் இன்று இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை வாரத்தினுடைய இரண்டாவது நாள். உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு புத்த பெருமானவர்களுடைய விசேஷ தினமாக அறிவிக்கப்பட்டிருக்கிற வெசாக் தினம் கொண்டாடப்படுகிறது. நாங்கள் சிங்களவர்களுக்கு எதிரானவர்களோ அல்ல இல்லாவிட்டால் பௌத்த மதத்துக்கு எதிரானவர்களோ அல்ல. ஆனால் இங்கே இந்த மண்ணிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த ஆக்கிரமிப்பு நடவடிக்கையை புத்தரின் பேராலே மண் துறந்த புத்தருக்கு மண் மீது ஆசையா என்கின்ற நாங்கள் வினவுகிற வகையிலே அனைத்து ஆசாபாசங்களையும் துறந்த புத்த பெருமானுடைய பெயரிலே இந்த ஆக்கிரமிப்பு வடகிழக்கு தாயகம் எங்கும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆக்கிரமிப்புக்கு அரசினுடைய அனைத்து கட்டமைப்புகள், இராணுவம், முப்படையினருடைய, போலீசாருடைய, தொல்பொருள் திணைக்களத்தினுடைய, மகாவலி திணைக்களங்கள், வன இலாகா திணைக்களம் என்று அனைத்து திணைக்களங்களும் வடகிழக்கிலே இந்த இனப்பரம்பரை மாற்றி அமைத்துக் கொண்டு வருகிறது. ஆகவே இன்றைய தினம் பௌத்தர்கள் தங்களுடைய மத அனுஷ்டானங்களை செய்து மக்களுக்கு தானம் வழங்குகிற ஒரு தினம். ஆனால் உங்களுக்கு தெரியும், இதே ஒரு போன்ற ஒரு காலப்பகுதியிலே தான் 2009ஆம் ஆண்டு யுத்தம் மௌனிக்கப்பட்டதற்கு பின்பதாக, அந்த கோர இனப்படுகொலை நடந்ததற்கு பின்பதாக தென்பகுதிகள் வீதிகளில் எங்குமே ஐஸ்கிரீம் பந்தல்களும் சர்பத் பந்தல்களும் இந்த தானம் கொடுக்கிற அந்த பந்தல்களை அமைத்து வெகு விமரிசையாக கொண்டாடி இந்த இனத்தை பழி தீர்த்த வகையிலே இந்த இனப்படுகொலையை சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய அந்த தரப்புகள் கொண்டாடுகின்ற வரலாற்றை நாங்கள் பார்க்கலாம். அந்த வகையிலே ஒரு இனம் ஒன்று உணவு மறுக்கப்பட்டு, மருத்துவம் மறுக்கப்பட்டு, சிகிச்சைகள் மறுக்கப்பட்டு கொன்றொழிக்கப்பட்ட அந்த காலப்பகுதியிலே பௌத்தர்களாக உண்மையான பௌத்தர்கள் செய்யக்கூடிய கடமை என்னவாக இருக்கும் என்று சொன்னால், இந்த சட்டவிரோத ஆக்கிரமிப்புகளுக்கு எதிராக அவர்களும் கிளர்ந்தெழுந்து போராட வேண்டும். அவர்கள் கொடுக்கின்ற அந்த தானங்களுக்கு உரிய பிரதிபலன் எப்பொழுது கிடைக்கும் என்று சொன்னால், தமிழ் மக்களினுடைய இந்த அப்பாவி மக்களுடைய காணிகள் ஆக்கிரமிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற வகையிலே சிங்கள பௌத்த பேரினவாத அரசினுடைய அந்த நடவடிக்கைகளுக்கு எதிராக நாங்கள் இந்த பௌத்த வெசாக் நாளிலே சிங்கள அப்பாவி பொதுமக்களிடம், சிங்கள பௌத்த மக்களிடம் நாங்கள் ஒரு கோரிக்கை ஒன்றை விடுக்கிறோம். நீங்கள் சிங்கள பௌத்த பேரினவாத அரசுக்கு எதிராக கிளர்ந்தெழுந்து புத்த பெருமானுடைய போதனைகளை முன்னிறுத்தி இந்த போராட்டத்துக்கு நீங்களும் உதவ வேண்டும் என்கின்ற கோரிக்கையை நாங்கள் விடுக்க விரும்புகிறோம். புத்த பெருமானவர்கள் அன்பை போதித்தவர், அவர் அடக்குமுறைகளுக்கு எதிரானவர், அமைதியை போதித்தவர் என்கின்ற வகையிலே இன்று இந்த அப்பாவி மக்களுடைய காணிகள் ஒரு கட்டமைப்பு சார் இனப்படுகொலையாக இந்த சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய, குறிப்பாக sri lanka இராணுவத்தினரால் கட்டப்பட்டு நடத்தப்படுகிற விகாரை என்றுதான் அங்கே அவருடைய பெயர்ப்பாளர்களிலே அங்கே போட்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த அடிப்படை கட்டுமானங்கள் சிங்கள பௌத்த பேரினவாதத்தை பாதுகாக்கின்ற வகையில் இந்த ஆக்கிரமிப்பை தொடர்ந்து மேற்கொள்வதை சிங்கள பௌத்த மக்கள் தடுத்து நிறுத்த வேண்டும். இந்த புனிதமான நாளிலே பௌத்த பெருமானை நீங்கள் நினைந்து தானங்கள் வழங்குகின்ற நாளிலே எங்களுடைய இந்த காணிகளை விடுவிப்பதற்கான கோரிக்கையை இந்த மகா சங்கத்தினரிடமும் அஸ்கிரிய, மல்வத்த, ராமன்ய, அமரபுர இந்த நிக்காயாக்கள் என்று சொல்லப்படுகிற அனைத்து தரப்பினரிடமும் நாங்கள் இந்த கோரிக்கையை முன்வைக்கிறோம். இன்றைய நாளிலே நீங்கள் உங்களுடைய ஜனாதிபதிக்கு சொல்லுங்கள், இந்த நிலங்களை நாங்கள் ஆக்கிரமித்திருப்பது பௌத்த தர்மங்களுக்கு முரணானது, தேரவாத பௌத்தத்திற்கு முரணானது. அந்த வகையிலே இந்த புனித நாளிலே 2 வருடங்களை கடந்து போராடுகிற இந்த மக்களுக்கு இந்த சிங்கள பௌத்த இந்த மதத்தை பின்பற்றுகின்ற அந்த பெரும்பான்மை சமூகமாக இந்த ஒற்றையாட்சி கட்டமைப்புகளை ஆட்சி அதிகாரத்தை கொண்டிருக்கின்ற அந்த மக்கள் அந்த அரசுக்கு அழுத்தங்களை கொடுக்க வேண்டும் என்று இந்த தையிட்டி மண்ணிலிருந்து தாழ்மையாக நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.
வலிகாமம் வடக்கு பிரதேச சபையில் வந்து எங்களுக்கு பெரும்பான்மை இல்லை, நாங்கள் ஆட்சி அமைக்க இல்லை. ஆனால் அப்படி இருக்கும் தையிட்டியில் வந்து நாங்கள் ஒரு வெற்றி பெற்றிருக்கின்ற ஒரு இடத்திலையும், அதுவும் விசேஷமாக வந்து இந்த தையிட்டி விஹாரே கட்டப்பட்டிருக்கிற காணி உரிமையாளர் தான் ஒரு வேட்பாளராக வந்து போட்டியிட்டது. அவருடைய வெற்றி வந்து அந்த சபையே இந்த தையிட்டி விஹார விடயத்திலே நாங்கள் சொல்லுகின்ற இல்லாட்டி எங்களுடைய வேட்பாளர் சொல்லுகின்ற உறுப்பினர் சொல்லுகின்ற நிலைப்பாட்டை கண்ண மூடிக்கொண்டு பின்பற்ற வேண்டிய ஒரு இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறோம். ஆகவே எங்களை பொறுத்தவரை வந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி.
இந்த விஹாரைக்கு இறுதியிலே வந்து உள்ளூராட்சி சபை, வலிகாமம் வடக்கு உள்ளூராட்சி சபை அனுமதி கொடுத்தே ஆகணும். அது சட்டபூர்வம் ஆக்குறதுக்கு நாங்கள் ஒரு நாளும் அதுக்கு அனுமதிக்க போகிறது இல்லை. ஏனென்றால் இது முழுக்க முழுக்க எந்த விதத்திலையும் வந்து நியாயப்படுத்த முடியாத ஒரு சட்டவிரோத செயல், அவ்வளோதான். இதில் தொல்பொருள் சம்பந்தப்படவே இல்லை. வேறு வேறு இவங்களுடைய சரித்திரத்தை பற்றி வந்து சொல்கிறாங்க. இந்த காணிகளோட அதில் ஒரு தொடர்பும் இல்லை. என்னது என்ன தோம்புல வந்து எத்தனையோ சந்ததிகளுக்கு பின்னால் வந்து இந்த காணிகள் வந்து தமிழருடைய காணிகளாக இருந்திருக்கு. ஆகவே இவர்கள் எந்த ஒரு இடத்திலையும் வந்து இதை நியாயப்படுத்த முடியாது. அதை நாங்கள் உறுதிப்படுத்துவோம்.
தையிட்டியிலே முள்ளிவாய்க்கால் கஞ்சியானது தற்போது காய்ச்சி கொண்டு இருக்கிறது.
இன்றைக்கு வெசாக்காண்டு நாங்கள் இந்த சட்டவிரோதமாக கட்டப்பட்ட விஹாரை என்ற பேரில் கட்டப்பட்டிருக்கின்ற இந்த கட்டடத்துக்கு எதிராக தொடர்ந்தும் நாங்கள் எங்களுடைய அஹிம்சை வழி போராட்டங்களை நடத்த கொண்டு, ஆனால் இந்த போராட்டத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு. என்றால் இந்த தையிட்டி இந்த பாதிக்கப்பட்ட இந்த விஹாரையால் சட்டவிரோத விஹாரையாலே பாதிக்கப்பட்ட ஒரு உரிமையாளர் தமிழ் தேசிய பேரவை சைக்கிள் சின்னத்திலே போட்டியிட்டு பெற்றிருக்கிறார். அந்த வகையிலே இந்த தையிட்டி விஹாரை சட்டபூர்வமாக்குறதுக்கு உள்ளூராட்சி சபையினுடைய அனுமதி அத்தியாவசியம். அது இதுவரைக்கும் வழங்கப்படவில்லை. அரசாங்கம் தேர்தல் காலத்திலே ஒரு அந்த 20 பேர் பரப்பு விஹாரை கட்டப்பட்டிருக்கின்ற அந்த விஹாரை உண்மையிலே கட்டப்பட்டிருக்கின்ற 20 பரப்பை மற்ற எல்லா காணிகளும் விடுவிக்கிற என்று சொல்லியிருக்கின்ற அந்த வகையில் அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள் போல சட்டவிரோத தன்மையை ஏதோ ஒரு வகையில் வந்து மிச்ச காணியை விடுவிக்கிறதின் ஊடாக வந்து அதுக்கு ஒரு அங்கீகாரத்தை சபை ஊடாக பெறலாம் என்று. ஆனால் எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் அதை கடுமையாக எதிர்ப்போம். இந்த விஹாரை கட்டப்பட்டதுக்கான அனைத்து காரணங்களும் உண்மையிலே ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரணங்கள் அல்ல. ஏனென்றால் இதுக்கு தொல்பொருளோட எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. இந்த காணி பரம்பரை பரம்பரையாக தோம்பையை எடுத்து பார்த்தா சொந்தமான காணிகள். இதுக்கும் இந்த விஹாரைக்கும் இந்த பௌத்த மதத்துக்கும் இடையில ஒரு தொடர்பும் கிடையாது, ஒரு தொடர்பும் கிடையாது. அதை எவராலையும் வந்து அப்படி ஒரு கருத்தை சொல்லி நிரூபிக்கவும் முடியாது. அதில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். ஆகவே இந்த வட்டாரத்திலே வென்றிருக்கின்ற அந்த உறுப்பினர்களுடைய சொல்லுக்கு சொல்ல மீறி வலிகாமம் வடக்கு பிரதேச சபையும் எந்த விதமான முடிவும் எடுக்க முடியாது. அது முடிவெடுக்கிறதுக்கு எந்த விதமான தார்மீக உரித்தும் அவர்களிடம் கிடையாது. ஆகவே இதை அனைத்தும் ஒரு ஒரு நல்ல காரியத்துக்காக நடைபெற்றிருக்கின்றது. எங்களை பொறுத்தவரையில் வந்து இது முக்கியமான ஒரு கட்டத்தில் இந்த வட்டாரத்தில் வந்து ஒரு உரிமையாளர் வந்து வந்திருப்பதும் உண்மையிலே இந்த போராட்டத்தையும் நீதிக்கான இந்த செயல்பாட்டையும் பல மடங்கு பலப்படுத்துறதுக்கு அது உதவும். அதுதான் எங்களுடைய கருத்து. ஆகவே எங்களுடைய மக்களிடம் வந்து நாங்கள் கேட்பது, இன்றைக்கு தமிழருக்கு எதிராக நடைபெறுகின்ற சிங்கள பேரினவாதத்துடைய செயல்பாடுகளில் மிக முக்கியமான அடையாளமாக வந்து இன்றைக்கு தையிட்டி இந்த சட்டவிரோத விஹாரை வந்து ஒரு அடையாளம் பெற்றிருக்கின்றது. அதை உணர்ந்து நம்முடைய மக்கள் இந்த போராட்டத்தை முழுமையாக பலப்படுத்துறதுக்கு ஒவ்வொரு பௌர்ணமி அன்று இந்த போராட்டத்தில் வந்து கலந்து கொள்ளணும் என்று நாங்கள் உரிமையோடு கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். நான் பொறுப்போடு கூறுகின்றேன், அவ்வகையான ஒரு கணிசமான ஒரு மக்கள் திரள்வு இந்த விஹாரைக்கு எதிராக தொடர்ச்சியாக நடைபெறுவதாக இருந்தால் இந்த விஹாரை அகற்றப்படும். அதை எவராலையும் தடுக்க முடியாது.
தேர்தல் காலங்கள்.
காலத்தில் ரெண்டு விடயங்களை சொன்னார்கள். முதலாவது விடயம் வந்து அவர்கள் அந்த 20 பரப்பு விஹாரை கட்டப்பட்டிருக்கிற 20 பரப்பை தவிர மிச்சம் எல்லாத்தையும் வந்து தாங்கள் விடுவிக்கிறதாக வாக்குறுதி கொடுத்தார்கள். அதுக்கு முன்பதாக வந்து அவர்கள் சொன்னார்கள், இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் அரசியல்வாதிகள் எல்லாரையும் கலட்டி இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் உடைய விருப்பத்தை முழுமையாக வந்து தாங்கள் அதை அதுக்கு மதிப்பளித்து அவர்களுடைய விருப்பத்தை பூர்த்தி செய்வோம் என்ற கருத்தை சொன்னார்கள். அது எப்படி நடக்கும் என்றால் வந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களும் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய நாகவிகார பிக்குவும் இங்கே இருக்கக்கூடிய இந்த தையட்டிக்கு சட்டவிரோத விகாரைக்குரிய பிக்கும் இணைந்து அவர்களோட பேசி அவர்கள் விரும்பின ஒரு தீர்வை வழங்குவார்கள் தான் சொன்னார்கள். இதெல்லாம் தேர்தல் காலத்தில் கொடுத்த வாக்குறுதிகள். அது யார் வென்றாலும் யார் தோத்தாலும் அரசு என்ற வகையில் அரசாங்கம் வாக்குறுதியில் கொடுத்திருக்கு. அதிலிருந்து தவறினால் அது இன்னும் ஒரு நீண்ட பட்டியல் இப்போ உருவாகுது. இந்த அரசாங்கம் எப்படி தமிழ் மக்களை ஏமாற்றி கொண்டு வருகின்ற என்ற ஒரு பட்டியல், நீண்ட பட்டியல் ஒன்று உருவாகி கொண்டு வருது. அதன் ஒரு மிக முக்கியமான ஒரு இன்னும் ஒரு விடயமாக அதில் சேர்க்கப்படும்.
இராணுவத்தால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களினுடைய காணிகளுக்குள் விசா கொண்டாட்டங்கள் நடைபெறும். அது
ஆக்கிரமிக்கப்பட்ட காணிகளில் வந்து வெசாக் கொண்டாடுற வந்து இது தையிட்டி மாதிரி நீங்கள் வேறு எந்த ஒரு சிறந்த உதாரணத்தையும் எடுக்க முடியாது. மக்கள் வீதியில், மக்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் ரோட்டில் அனாதைகளாக இருக்கிறோம். அங்கே சட்டவிரோதமாக கட்டப்பட்ட ஒரு விகாரைக்குள்ளே வந்து ஆக்கிரமிப்பாளர்கள் முழு பேரும் வந்து கொண்டாடினோம். இது ஒரு முடிவுக்கு வரத்தானே வேணும், முடிவுக்கு வரதானே. நாங்கள் இந்த பலாலி அதி உயர் பாதுகாப்பு வலயத்துக்கு எதிராக வந்து கடுமையாக வந்து போராடின ஒரு கட்டத்தில் அதில் தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு சிலரும் வந்து அந்த போராட்டத்தை கலந்து கொண்டார். போராட்டத்தை கலந்து கொள்ள அந்த பலாலி அதி உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள்ளே வந்து இந்த ஒரு ஹோட்டல், இந்த தல்சவன ஹோட்டல் இங்கே கேகேஸில் வந்து கட்டப்பட்டிருந்தது. இப்போ நாங்கள் வந்து அந்த கட்டுவான் சந்தி அடியில் வந்து இருந்து கொண்டு போராடுறோம். போராடி கொண்டு இருக்க ரோட்டில் ஒரு ஓரத்தில் இருந்து கொண்டு போராடி கொண்டு இருக்கிறோம். தென்னிலங்கையில் வந்த கொஞ்சம் பேரும் அதில் இருந்தவை. ஆனால் இராணுவம் மட்டும் போய் வர இல்லை, இங்கே தெற்கில் இருந்து வந்த சிங்கள குடும்பங்களும் வந்து போய் முல்லை. அப்போ அவங்களுக்கு தெரிய வருது, இது என்ன அநியாயம், அந்த காணி உரிமையாளர் ரோட்டில் குந்தி கொண்டிருக்கிறோம், தெற்கில் ஒரு சம்பந்தமும் இல்லாமல் வந்து சுற்றாக்கண்டு போய் அங்கே கொண்டாடுறதுக்கு போயிடும். காணிக்காரன் வந்து ரோட்டில் காணி இல்லாமல் ரோட்டில் குந்துறான். அங்கே தென்னிலங்கையில் வந்து இருக்கக்கூடியவர்கள் வந்து அந்த மக்களோட காணியை ஆக்கிரமித்து கொண்டிருக்கிற இடத்துல அந்த காணியில் போய் கொண்டாடுறதுக்கு வந்து ஒரு ஹோட்டலுக்குள்ளே போய் வந்து இருந்து ஜொலியாக இருக்க போய் நம்மண்ட விடயம் அவர்களுக்கு தெரிய வர அந்த இடத்துல அவர்கள் சோஷியல் மீடியாவில் வந்து அவர்களாகவே வந்து அந்த கருத்துராக்கத்தை செய்தவை. ஆகவே இந்த நடக்கிற அநியாயத்துக்கும் வந்து ஒரு முடிவு கட்டாயம் வந்தே ஆகணும். நாங்கள் விதியை கட்டாயம் நடக்கும்.
இன்றைய தினம்.
அது அவங்களும் வளமையாக செய்கிறது தானே. நீதிமன்ற போகாட்டி வந்து அவங்களுக்கு வைத்து கலக்கும், அப்போ போய் எடுத்துப்பாங்க. நாங்கள் கணக்கில் எடுக்கிறதில்லை. நாங்கள் மிகவும் பக்குவமான ஆட்கள் தானே. பாருங்க எவ்வளோ அழகாக நாங்கள் எங்களோட போராட்டங்களை முன்னெடுக்கிறோம். அவங்க குழப்புறதுக்காக வந்து இப்படி நீதிமன்றத்துக்கு தடைகள் எடுத்து கொண்டார்கள் போவார். அவர்கள் செய்ய வேண்டியதை செய்யட்டும்.
மந்திரிகுமார் 18.
நீங்க என்ன எழுது?
இந்த போராட்டம் உண்மையிலே இன்றைக்கு நடைபெறுகின்ற போராட்டம். அந்த வகையிலே இந்த தையிட்டி
நிலம் நமது நிலம்,
நமக்கு வேண்டும், நமக்கு வேண்டும்,
ஆயுதங்களுக்கு அடக்கு முறைக்கு, ஆயுதங்களுக்கு அடக்கு முறைக்கு, ஆயுதங்களுக்கு தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா.
அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம். தலை நிமிர்ந்து நில்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
வேண்டாம் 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 வேண்டும் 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 வேண்டும்.
மாட்டுக்காணி வேண்டாம், மாட்டுக்காணி வேண்டாம், பூர்வீக நிலம் வேண்டும்.
மறக்கவும் மாட்டோம், மறக்கவும் மாட்டோம்.
மன்னிக்கவும் மாட்டோம், மன்னிக்கவும் மாட்டோம்.
ஆயுதங்களுக்கு அடக்கு முறைக்கு, அடக்கு முறைக்கு, ஆயுதங்களுக்கு அடக்கு முறைக்கு.
அடிபணிய மாட்டோம்,
சட்டவிரோத விகாரை, சட்டவிரோத விகாரை, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு.
உடனே அகற்று,
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.